ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம போக போகிறது மகாபலிபுரம். மகாபலிபுரம் என்ட்ரன்ஸில் ஒரு கட்டிடக்கலை, ஒரு சிற்பக்கலையை வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். ஹைவேலேருந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் வரும், பாண்டிச்சேரியிலேருந்து வந்து ரைட்டில் வரும். இந்த சிற்பக்கலையை கிராஸ் பண்ணி போனால் தான் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி போன பிறகு தான் நம்மளோட சிற்பங்கள் வரும். இப்போ நம்ம பார்க்குறது மகாபலிபுரத்தோட மெயினில் இருக்கிற பெரிய சிற்பம். இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா மான் மழுவிலேருந்து, குரங்குலேருந்து, தபசியிலேருந்து, கங்கை நதி மேலேருந்து கொட்டுறதுலேருந்து ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வர முடியும். இது பக்கத்தில் வந்துட்டு மண்டபம். இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செதுக்கியிருக்காங்க, ஏது செதுக்கிறாங்க பார்க்க முடியுது. இந்த இதுவை நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு வேடர்கள், தேவர்கள், பகிரதன், யானை, சிவன், தபஸ் பண்ணுறவங்க, முனிவர்கள், வேடர்கள், பாம்பு, பூனை, எலி, இது மாதிரி பலதரப்பட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் தேவர்களும் சிவனை வழிபடக்கூடியவங்க, நாகசக்தி, யானைகள், 3 டைமென்ஷனில் இருக்கிற யானைகள், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேவர்கள் ஒரு பக்கம் படையெடுத்திருப்பாங்க, ஒரு பக்கம் மனிதர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து தபஸ் பண்ணிட்டு இருப்பார், அவர் தான் பகீரதன். அந்த பார்த்தீங்கன்னா எலும்புகளெல்லாம் வந்து தோண்டிட்டு வெளியில் தெரிகிற அப்படியே இருக்கும் அந்த சிற்பங்கள். இது வந்து பக்கத்தில் இருக்கிற மண்டபம், அர்ஜுனன் தபஸ் பண்ண மண்டபம் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு கலை நயத்தோடு இருக்குதுன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லவர்கள் காலத்தில் நரசிம்மன் பல்லவன் தான் இது வந்துட்டு கட்டினது முக்கியமாக. அதுக்கு முன்னோடிகள் நிறைய கட்டியிருந்தாலும் நரசிம்மன் பல்லவன் வந்த பிறகு தான் ஃபுல்ஃபில் ஆச்சு. அவருக்கு வந்து மாமல்லன் என்ற ஒரு பேரும் இருக்கிறதா சரித்திரமும் இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் இது பாருங்க, பட்டர், இது கல் உருண்டு வந்து விழுந்துட்டு அப்படியே இருக்கும். எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நின்றுட்டே இருக்கும். ஒரு அதிசயமாக இருக்குது, எப்படின்னே தெரியல. இங்கே பாருங்க, ஒரு கேர்ள் அந்த கல்லை பார்த்து வரைகிறா பாருங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு சித்திர வேலைப்பாடுகள் மக்களை வந்து கவர்ந்து இருக்குது. ஓவியர்கள் எப்படியெல்லாம் விருப்பப்பட்டு கலை ரசயத்தையோடு வரைகிறாங்க என்று பார்க்குறப்போ ஒரு பெரிய தெய்வீக சக்தி இந்த கலைஞர்கள்கிட்டையும் சிற்பங்கள்கிட்டையும் இருந்துகிட்டே இருக்குது. இத்தனை ஆயிரம் 1300 ஆண்டுகளுக்கு மேலாகவும் இந்த மகாபலிபுரம் வந்துட்டு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குதுன்றப்ப சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த கற்கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாத காலத்திலே இந்த அளவுக்கு இருந்திருக்குதுன்னு சொன்னால், இப்போ டெக்னாலஜி கிடையாது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதனாகட்டும், தெய்வமாகட்டும், சிற்பமாகட்டும், இல்லை மிருகங்களாகட்டும், அந்த வந்து கொண்டு வந்திருக்கிற முறை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறதுனே தெரியல. இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இத்தனை கலை ரசனை மிக்க நம்மளுடைய சிற்பிகள் இந்த உலகத்தில் இருந்திருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் பல்லவர் காலத்தில் எப்படி இது பண்ணுறாங்கன்னே தெரிய முடியுது. பாருங்க, எவ்வளோ அழகாக இந்த தத்ரூபமாக இந்த சிலையை செதுக்கி இருக்கிறாங்க பாருங்களேன். என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்க தேவர்கள், முனிவர்கள், வேடர்கள் யாராக இருந்தாலும் இருக்கட்டுங்க. எப்படி இது பாருங்க, அர்ஜுனன் தபஸ் பண்ணது ஒரு காலை தூக்கிட்டு ஒரு கால் எவ்வளோ பெருசாக இருந்து வில் அம்போட வந்துட்டு போறாரு பாருங்க. சண்டைக்கு போகிற காட்சிகள் எவ்வளோ அற்புதமாக வந்து செதுக்கி இருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து எவ்வளோ படிச்சிருப்பாங்க, எவ்வளோ சிற்பக்கலையை பண்ணியிருப்பாங்கன்றது சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த கலையை ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சில் வார்த்தை அப்படி இருக்குது. எப்படி இந்த மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குதான்னு. அதை விட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா இது என்னமோ ஒரு பெரிய மண்டபம், ஆனால் பாதியிலே நிறுத்திட்டு அப்படி இருக்குது. ஆனால் இதோட சித்திர வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா கண் கொள்ள வேணும். எத்தனை கண் இருந்தாலுமே பத்தவே பத்தாது இந்த அழகை ரசிக்கிறதுக்குன்னே சொல்ல வரலாம். ஒரு ஒரு சின்ன சின்ன சிற்ப வேலைப்பாடுகளும் வந்து அந்த அளவுக்கு மைன்யூட்டாக இருக்கும். இதில் கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி, நடன பெண்மணி நடனம் ஆடிட்டே இருப்பாங்க, மேலே போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை வந்து எப்படியெல்லாம் செதுக்கி இருக்காங்க. அதுவும் ஒரு சின்ன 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 பீஸாக வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த பாறையை குடஞ்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு கலை நயத்தோடு இருந்திருந்தா. இது வந்து பழைய காலத்தில் இருந்த கலங்கரை விளக்கம். இது மூலயமா தான் கிரேக்கர்ஸும் யுவான் சுவான் எல்லாருமே வந்து பார்த்துட்டு தான் இந்த மகாபலிபுரத்தை எழுதினாங்க. நிறைய அடர்ந்த காடு வனமாக இருந்த இடத்த செதுக்கி இருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து அந்த கல்லை வந்து எப்படி தேடி கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்ல. இதுக்கு வந்துட்டு முன்னாடி வந்து பேர் என்ன, 7 பகோடாஸ், 7 கோவில்கள் நிறைந்த நகரம். ப்ளஸ் இது ஒரு துறைமுகமாகவும் இருந்திருக்கு. அந்த காலத்தில் வணிகர்கள் எல்லாருமே துறைமுகம் வந்து போய் பார்க்குறப்ப தான் ஒரு ஒரு வெளிநாடு கிரேக்க மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் உள்ளே வந்த பிறகு இந்த அதிசயத்தை பார்த்துட்டு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இதுக்கு எதுக்கும் சப்போர்ட்டே கிடையாது. எப்படி வந்து காலத்தால் அழியாமல் இந்த சிற்ப வேலைப்பாடுகளும் சரி மண்டபமும் சரி எப்படி வந்து நிற்குதுன்னு ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கலைநயத்தோடு இந்த பல்லவர்கள் இணைந்து இருக்கிறாங்க. இந்த பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சப்போ தான் இந்த பல்லவர்கள் வழி வந்த வம்சாவளிகளில் ஒரு ஒருத்தராக செஞ்சுட்டு வர்றப்ப தான் இந்த வந்து கடைசியில் நரசிம்ம பல்லவன் மூலயமா தான் இந்த மாமல்லபுரம் வெகு சிறப்பாக இருந்தது. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா இங்கே ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. இந்த பெருமாள் கோயில் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறேன்னு வார்த்தைகளே வரல போங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் விவரிக்கிறேன். எல்லாமே வந்து கைடை வச்சு போகிறாங்க. நான் வந்து பக்கத்தில் நின்று நின்று பார்த்துட்டு ஒன்று ஒன்றாத்தையும் ரசித்து இதை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கிற நகரத்தை வந்துட்டு என்னன்னு சொல்ல வார்த்தைகளே இல்லை. நமக்கு ரசிக்க தெரியலன்னு நம்ம சொல்ல வேண்டியது தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரசனை இல்லை. உலக மக்கள் எல்லாருமே, வெளிநாட்டு மக்கள் எல்லாருமே தினம் தினம் ஆயிரக்கணக்கில் வந்து போகிற இந்த மகாபலிபுரத்தை யுனெஸ்கோ வந்து அந்த அளவு இது பாருங்க. இந்த மண்டபம் திரும்ப திரும்ப வந்து மக்கள் வந்து திரும்பிய பக்கமெல்லாம் வந்து ஒரு செல்ஃபோன் வந்துட்டு பிறகு எல்லாம் செல்ஃபி எடுத்துருக்கோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு அதை டச் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஃபீலிங்ஸ் வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியல என்னால். அந்த அளவுக்கு வந்து கலை நயத்தோடு வந்து செதுக்கியிருக்காங்க சிற்பிகள். எத்தனை காலங்களாகவும் மழை வெயில்லையும் இருந்து இந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இதில் வார்த்தைகளுக்கு வந்துட்டு இடமே கிடையாதுன்னு தான் சொல்ல வரணும். ஒரு ஒரு சிற்பமும் வந்துட்டு காலத்தால் அழியாத சிற்பமாக இங்கே வந்து கண் கூட இங்கே நமக்கு தெரியுது. பார்க்குறப்ப பாருங்க, இந்த சிலை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த சிவன் பார்வதி உள்ள உக்காந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த துவாரபாலகர்கள் மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு பெண்மணிகள் நின்றுட்டு இருக்காங்க. அழகே உருவான சிலை வடிவமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு அங்கங்களும் செதுக்கி இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவலோகத்து மங்கைகளே வந்து எதிர்க்க நின்று மாடல் வந்து கொடுத்தாங்களான்னு சொல்ல தோன்றுது. அந்த அளவுக்கு வந்து கலைநயத்தோடு இங்கே பாருங்க, வராகமூர்த்தி இருக்காரு பாருங்க, சண்டை போடுறாங்க, போருக்கு போறதை வந்து தத்ரூபமாக நம்ம கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் விலைன்றதே கிடையாது, விலை மதிப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு இல்லை. இந்த படைப்பாளிகள்னு சொல்லுவாங்க தெரியுமா, இவங்களுக்கு தான் தகும். எத்தனை ஆயிரம் மக்கள் சேர்ந்து செஞ்சிருப்பாங்களோ, இதை எத்தனை காலங்கள் செஞ்சிருப்பாங்களோ, இரவு பகல் பாராம செஞ்சிருப்பாங்களோ, அவங்களுக்கு எந்த விதமான எண்ணங்கள் அவங்க மனசுல தோன்றிருந்தா இந்த அளவுக்கு தத்ரூபமா ஒரு ஒரு சிலையும் வடிச்சிருப்பாங்க. அவங்க போட்டு இருக்கிற உடையாகட்டும், கையில வச்சிருக்கிற ஆயுதமாகட்டும், கழுத்துல போட்டிருக்கிற ஆபரணங்களாகட்டும், என்ன சொல்றது, வார்த்தைகளே இல்லை. இங்க பாருங்க, மனித ரூபமாக இருக்கிறாங்க, விலங்குகள் இருக்குது, வேட்டையாடுறாங்க. மகிஷாசுர மர்தினி வந்துட்டு சண்டை போடுறத வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்கன்றப்போ என்ன சொல்றதுன்னே தெரியல. நமக்கு ஏதோ படிச்சது அப்பதான் அந்த நேரத்துக்கு வருது. ஆனா கிட்ட போய் பார்க்குறப்ப தான் வந்துட்டு தெரியுது இது மகிஷாசுர மர்தினின்னு சொல்லிட்டு. மக்கள் எல்லாருமே வராங்க, போறாங்க, பார்க்குறாங்க. இது பாருங்க, சயன கோலத்துல பெருமாள் வந்து படுத்துட்டு இருக்காரு. மேல பாருங்க, 2 பேர் வந்து ஆகாயத்திலேருந்து வர அப்படி இருக்குது. இந்த பக்கத்துல ஒரு தேவலோகம் மங்கை. இந்த பெருமாள் பாருங்க, சயன கோலத்துல 5 தலை நாகத்தோட படுத்துட்டு இருக்கிறத வந்து அந்த அளவுக்கு தத்ரூபமா கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எப்படி வார்த்தைகளை விவரிக்கவே முடியாது. கீழே அந்த சயன கோலத்தை படுத்திருக்கிறவங்களுக்கு கீழே பாருங்களேன், எத்தனை பேர் வந்துட்டு கடவுள் மாதிரி வழிபடுறாங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்து கண்டுபிடிச்சி வந்தாங்க, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது என்றது எல்லாமே ஒரு ஆச்சரியக்குறியாவே தான் இருக்கு. ஆனா இந்த பல்லவர்கள் வந்துட்டு எப்படி தான் இந்த சிலையை வடிக்கிறதுக்காகவும் இந்த கல்லை தேர்ந்தெடுத்தாங்க, சிற்பிகளை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு ஒரு சிற்பமும் வந்து ஓராயிரம் கதைகளை சொல்லும் போல இருக்குது. அதுக்களவுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு முடியாது. ஆனால் இந்த கலை ரசிகர்கள் வந்துட்டு மக்கள் ஏதோ வந்து நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறாங்க, தவிர கிடையாது. இது பாருங்க பஞ்சரதம். எல்லாமே வந்துட்டு கலை நயத்தோடு நின்றுட்டு இருக்குது. இப்போ ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு இதுவை கொண்டு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறப்ப வார்த்தைகளை விவரத்துக்கு இல்லை. இந்த கலை ரசனை எங்கிருந்து வந்தது தமிழ் மக்களுக்குன்றதை வந்து ஆச்சரியக்குறையோடு வியந்து பார்க்குறாங்க. நம்ம மட்டும் இல்லை, மேலை நாட்டில் இருக்கிறவங்களுக்கும். இந்த மணல் இருக்கிற இடத்துல, கடல் மணல் பாங்காங்க இருக்கிற இடத்துல கற்கள் எப்படி உருவாச்சு, இப்படி எப்படி செஞ்சாங்க, எப்படி